ஹாய் ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா TNEA ரிலேட்டடான ஒரு அப்டேட்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு வந்து டோட்டலாக எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நமக்கு TNEAல அப்ளை பண்ணியிருக்காங்க, ஸோ அதில் எவ்வளோ பேர் வந்து நமக்கு சர்டிஃபிகேட்ஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்க, ஸோ இந்த வருஷம் வந்து எவ்வளோ பேர் வந்து நமக்கு பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க அப்படிங்கக்கூடிய டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வந்து நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக வந்து சேரும். அது மட்டும் இல்லை, உங்கள் யாருக்காச்சும் TNEAக்கான இந்த வருஷ கவுன்சிலிங்கான Choice list தேவைப்படுது அப்படிங்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய கூகுள் ஃபார்மை ஃபில் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான உங்களுடைய கட் ஆஃப்க்கு தகுந்த Choice list ஐ நம்ம ஃப்ரீயாகவே ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நீட் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் தாராளமாக ரிஜிஸ்டர் பண்ணி உங்களுக்கான Choice list ஐ நீங்கள் ஃப்ரீயாகவே வாங்கிக்கலாம். ஓகே கைஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தொடர்ச்சியாக நம்ம என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அந்த இந்த TNEA two thousand twenty ஃபோரில் பார்த்தோம் அப்படின்னோம்னா கிட்டத்தட்ட பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு two lakh fifty three thousand, அதாவது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு two lakh fifty four thousand. So இந்த ரேஞ்சில் வந்து நமக்கு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அப்ளிகேஷன்ஸ் போட்டிருந்தாங்க. ஸோ ஆன்லைனில் அப்ளை பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட அக்யூரேட்டாக சொல்லணும் அப்படின்னோம்னா நமக்கு கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நமக்கு ஆன்லைன் இன்ஜினியரிங்காக TNEAல அப்ளை பண்ணியிருந்தாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேமெண்ட் கட்டி ரிஜிஸ்டர் பண்ணுவீங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு லட்சத்தி ஒம்பதாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி அஞ்சு பேர் வந்து பேமெண்ட் கட்டி ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதில் ஃபைனலாக சர்டிஃபிகேட்ஸை அப்லோட் பண்ணி அவங்களுக்கு ரேண்டம் நம்பர் வாங்கின ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னம்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி தொண்ணூற்றி மூணாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்களுடைய சர்டிஃபிகேட்ஸை அப்லோட் பண்ணி ப்ராப்பராக அப்லோட் பண்ணி அவங்களுக்கான ரேண்டம் நம்பர் வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த வருஷம் TNEA கவுன்சிலிங்கில் ஸோ ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி மூணாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. ஸோ நம்ம எபோவ் டூ லேக் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணோம். பட் இருந்தாலுமே வந்து பிலோ டூ லேக் ஸ்டூடெண்ட் தான் வந்து இந்த வருஷம் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. ஸோ இது லாஸ்ட் இயரை கம்பேர் பண்ணும்பொழுது கொஞ்சம் கூடவே தான் வந்து இந்த வருஷம் கலந்துக்க போகிறாங்க. ஸோ நமக்கு அது மட்டும் இல்லாமல் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சீட்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணதாக சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் வந்து நமக்கு கட் ஆஃபில் ஒன்றும் பெரிய மாற்றங்கள் வராது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. தென் இதுவும் பார்த்தோம் அப்படின்னோம்னா நமக்கு இந்த ஜூன் ஆறாம் தேதி தான் லாஸ்ட் டேட் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஸோ அப்போ வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்தி நூற்றி நாற்பத்தி அஞ்சு பேர் தான் நமக்கு வந்து சர்டிஃபிகேட்ஸை அப்லோட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த பதினோராம் தேதி வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தாங்க இல்லைங்களா மறுபடியும். ஸோ நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஆர்வம் காட்டி வர்றாங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் டைம் டியூரேஷன் நமக்கு எக்ஸ்ட்ரா கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த ஜூன் பதினொன்றாம் தேதி வரைக்கும் கொடுத்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பதினேழாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா வந்து நமக்கு சர்டிஃபிகேட்ஸ் வந்து அப்லோட் பண்ணி இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி மூணாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணு பேர் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லை, ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் பார்த்தோம் அப்படின்னம்னா கிட்டத்தட்ட டோட்டலாக நமக்கு வந்து ஒரு ஹண்ட்ரட் சீட்ஸ் வந்து நமக்கு ஸ்போர்ட்ஸ் கோட்டாவுக்கு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ ஜூன் டுவெண்ட்டி டூ வரைக்குமே அதுக்கான சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடக்கும். பட் இது வந்து எப்படி அப்படின்னா நமக்கு நேரில் தான் நடக்கும். சரிங்களா? ஸோ நம்மளுடைய அண்ணா யூனிவர்சிட்டி கிண்டி கேம்பஸில் டைரெக்டாக வந்து நமக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடக்கும். ஸோ அதில் பார்த்தோம் அப்படின்னம்னா ஃபஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு நானூற்றி அறுபது ஸ்டூடெண்ட்ஸ் மட்டுமே சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு முதற்கட்டமாக வர சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்தடுத்து வர சொல்லி அவங்கள டைரெக்டாக வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடக்கும். ஸோ ஜென்ரல் கோட்டாவில் வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாமே வந்து ஆன்லைன் ப்ராசஸ் தான். சரிங்களா? ஸோ நம்ம எங்கேயும் போகணும் அலையணும் அப்படிங்கிற ஒரு இது கிடையாது. ஸ்போர்ட்ஸ் கோட்டா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டுமே நேரில் வர சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் வந்து அவங்க வெரிஃபை பண்ணுவாங்க. ஸோ அதுக்காக அவங்க வந்து நேரில் போக வேண்டிய ஒரு கட்டாயம். பட் ஜென்ரல் கோட்டா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அந்த மாதிரி கிடையாது. எல்லாமே நமக்கு வந்து ஆன்லைன் வெரிஃபிகேஷன் தான். சரிங்களா? ஸோ அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஸோ வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டாலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஐயாயிரம் சீட் வந்து இந்த வருஷம் ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னா அதுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரத்தி நானூற்றி எண்பது சீட் வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டாக்காக அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதம் டுவெண்ட்டி டூ வந்து லாஸ்ட் டேட் கொடுத்துருக்காங்க. அந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு டுவெண்ட்டி டூ வந்து லாஸ்ட் டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து இப்போ கரண்ட்டாக இருக்கக்கூடிய அப்டேட். ஸோ அடுத்த வீடியோவில் அடுத்த ஒரு அப்டேட்டோட மீட் பண்ணுவோம். Thanks for வாட்சிங்.